ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கார்டனில் ஒரு கலர்ஃபுல்லான பண்டிகை. என்னெல்லாம் வெஜிடபிள் இருக்குன்னு பார்க்கலாம், ஃப்ளவர்ஸை ஸ்மெல் பண்ணலாம், கூடவே கொஞ்சம் சிரித்து ரிலாக்ஸாக இருக்கலாம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Green Springs in home gardening. நம்ம வீடியோஸை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க்கையில் நாம நல்லா இருக்கணும்னா நம்ம கூட கண்டிப்பாக கேர் பண்ணிக்க ஒரு பொண்ணு இருக்கணும். அம்மா, அக்கா, தங்கச்சி, ஒய்ஃபு, கேர்ள் ஃப்ரெண்டு இப்படி யாராவது இருக்கணும். ஆனால் இருந்தால் மட்டும் பத்தாது, ஃபர்ஸ்ட் நம்ம பொண்ணுகளை மதிக்க கற்றுக்கணும். அப்போ தான் நாம வளர முடியும். நம்ம லைஃப்பில் பொண்ணு இருக்கிற மாதிரி தான் நம்ம கார்டன்லேயும் கண்டிப்பாக ஃப்ளவர் இருக்கணும். அப்பதான் நல்லது செய்யற பூச்சியெல்லாம் நம்ம கார்டனுக்கு தானா தேடி வந்து காயெல்லாம் நல்லா வளர வைக்கும். எனக்கு இந்த மற்ற பூக்களை விட இந்த ஜினியா பூ மேலே வந்து பெரிய கிரஷ் ஏன்னு தெரியல. என் கார்டனில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஏதோ ஒரு கலரில் வந்து ஜினியா பூ வந்து இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்களா, அது வந்து குண்டு நல்லா பொசு பொசுன்னு வளர்ற ஜினியா பூவு. இது வந்து இப்போ நீங்கள் பார்த்தது வந்து ஒரு சின்ன சைஸில் வளர்ற ஜினியா பூவு. இந்த சைடு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க, ஃபுல்லாக புதரும் மாதிரி பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா பொசு பொசு பொசுன்னு சூப்பராக வளர்ந்து நின்றுட்டு இருக்குது பாருங்க. வெங்காயமெல்லாம் நான் இப்படி வரும் நினச்சி கூடவே பார்க்கல. இது பாருங்க, இந்த பர்பிள் கலர், இது கொடி வச்சதுன்னு தான் வச்ச ஒரு 4 காய் தான் கொடுத்தது, அதுக்குள்ள மொத்த செடியும் காஞ்சு போச்சு. கடலைக்காய் பார்த்தீங்கன்னா நான் இது வந்து வாலண்டியராக நான் வைக்கிறது கிடையாது. ஆனால் என் கார்டனில் நான் ஃபஸ்ட் டைம் ஒரு டைம் கடலைக்காய் வச்சிருந்தேன். அந்த கடலைக்காய் வந்து பேலன்ஸ் எங்கெல்லாம் வந்து பரவி இருக்குதோ அங்கேருந்து தானாக முளைச்சிக்கிட்டே இருக்கும். நான் அப்பப்போ யூஸ் பண்ணிக்குவேன். வெண்டைக்காயெல்லாம் இப்போ நல்லா முளைச்சி என் இடுப்பை விட கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது. இந்த கேப்சிகம் வச்சுருந்தேன் க்ரோ பேக்கில், ஒரு பேக்கெட் விதை போட்டதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 செடி தான் முளைச்சிது. அதில் இது ஒரு செடி, இது வந்து ஸ்ட்ராபெரி செடி பாருங்க. இப்போ தான் வச்சிருக்கிறேன். ஒன்று வந்து கரெக்டாக வரல கிளைமேட் மாறினால. இதெல்லாம் வந்து காய்ச்சி முடிச்ச தக்காளி செடி. நான் இடத்துல வச்சிருக்கிறது மட்டும் இல்லாமல் க்ரோ பேக்லேயும் நிறைய செடிகள் வச்சிருப்பேன். இது பாருங்க கீரை, ஒவ்வொரு பேக்லேயும் வந்து இந்த கீரை வந்து இதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து ஒரு விதை போட்டிருக்கேன், மஞ்சள் உள்ளே போட்டிருக்கிறேன். மஞ்சள் முளைச்சி வரதுக்கு முன்னாடி இந்த கீரை வரட்டும்னு சொல்லிட்டு அதை வந்து போட்டு வச்சிருக்கிறேன். ஒவ்வொரு பேக்லையும் பார்த்தீங்கன்னா இந்த பேக்கில் வந்து கீரை வளர்ந்து முடிஞ்சு அதுக்கப்புறம் மஞ்சள் எந்திரிச்சு வந்துட்டு இருக்குது. கூடவே மிளகா செடியும் வச்சிருக்கிறேன். இதெல்லாம் சுக்கட்டி கீரை. இப்படி நம்ம கார்டனில் பார்த்தீங்கன்னா நிறைய வெஜிடபிள்ஸு, கீரை, ஃப்ளவர்ஸ்ன்னு சொல்லி நிறைய இருக்குது. ஆனால் இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் செடி வைக்க ஆரம்பிச்சப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவரைக்கொடின்னு ஒன்று வச்சேங்க. அந்த அவரைக்கொடி வந்து ஒரு பந்தல் ஃபுல்லாக வரும்னு சொல்லி போட்டு ஒரு சின்னதாக ஒரு பந்தல் கட்டி விட்டு போட்டு நான் வச்சிருந்தேன். ஆனால் அதில் அவரை காய் காய்க்கிறதுக்கு முன்னாடியே என்ன ஆச்சு அப்படின்னா பாம்பு வந்துருச்சு. நான் என்னடா அவரையில் காய் வரும்னு பார்த்தா என்னடா பாம்பு வந்துருச்சே, நமக்கு தான் பாம்புனா பயமேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் கொடி ஐட்டமே நான் வைக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டேன். ஆனால் பாம்புக்கே பயந்த நாள்ல இருந்து இப்போ பாருங்க என் garden எப்படி இருக்குது. இப்போ வந்து கொடி ஐட்டம்லாம் நான் நிறைய வைக்க ஆரம்பிச்சிட்டேன். என்ன இருந்தாலும் பரவாயில்ல சார், அது வாட்டுக்கு வரப்போகுது, வந்துட்டு நம்மளை என்ன பண்ண போகுது, வந்துட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி போட்டு நான் நிறைய காயெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இதெல்லாம் நான் எப்போ ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா இந்த கொரோனா டைம்ல நம்மளையெல்லாம் பிடிச்சி வீட்டுக்குள்ளே அடைச்சி வச்சிருந்தாங்கல்ல, நம்ம ஏரியா விட்டு வீட்டை விட்டு எங்கேயுமே வெளியே போகாத மாதிரி கம்பத்தையெல்லாம் கட்டி வச்சுட்டு ஐயோ நம்ம மாட்டிக்கிட்டேமே என்ன பண்றது, எங்கேயும் போக முடியாது அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் உட்காந்துட்டு இருந்தப்போ தான் நமக்குன்னு ஒரு ஐடியா வந்து தோணி இந்த மாதிரி கார்டனிங் நம்மகிட்ட வீட்டில் இடம் இருக்குது, சரி ஏதாவது ஒன்று பண்ணலாம். வெளியே போனோம்னா ஒவ்வொரு கம்பத்துக்கிட்டையும் வந்து ஒவ்வொரு அக்கா உட்கார வச்சிருக்கிறாங்க வேலைக்கு, யாரும் வெளியே வராமல் பார்த்துக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்து அப்படியும் போகலான்னு நினச்சி வெளியே போனேன். அந்த அக்கா பிடிச்சி என்னை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கேட்குறாங்க, நீ வந்து இப்போ எதுக்கு வெளியே வந்தேன்னு கேட்டாங்க. நான் வந்து இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி, நீ ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போறியா இல்லை நான் கொடிசியால கொண்டே உன்னை அட்மிட் பண்ணட்டுமா கொரோனான்னு சொல்லி அப்படின்னு மிரட்டிட்டாங்க. கொடிசியால போய் படுக்கிறதுக்கு நம்ம வீட்டிலேயே கம்முன்னு படுத்து தூங்கிக்கலாம், ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போய் கடைசியில் வந்து மாட்டிக்கிறதுக்கு பதிலாக நம்ம வீட்லேயே ஒரு ஃப்ரெண்ட்ஸை உருவாக்கிடலாம் அப்படின்னு சொல்லி போட்டு தான் நிறைய இடத்துல டைலாக்காக சொல்லுவாங்க, garden வந்து நமக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ஃப்ரெண்டு மாதிரின்னு. அந்த ஃப்ரெண்டை நம்ம எப்படி புதுசாக க்ரியேட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அப்படிப்பட்ட இந்த ஃப்ரெண்டை வந்து நமக்கு வந்து மைண்டு ரிலாக்ஸ் ஆகணும் அப்படி இப்படின்னு சொல்லிச்சு அப்படின்னா இந்த செடியை பார்த்துக்கிட்டா மைண்டு ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் அந்த செடியை பார்க்க பார்க்க தான் தெரிஞ்சு டெய்லியும் ஒவ்வொரு வேலை வச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு இந்த ஊரில் 4-5 ஃப்ரெண்டு வச்சிருக்கிறவங்களாம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பான். நான் ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்படுறேங்கிற மாதிரி தான் இந்த செடியை ஃப்ரெண்டுன்னு நினச்சி வளர்த்த ஆரம்பிச்சா டெய்லியும் ஒவ்வொரு செடியில் ஒவ்வொரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இங்கே என் வாழ்க்கையே பிரச்சனையாக இருக்குது, இதில் வேறு நீங்கள் வேறு டெய்லியும் புதுசு புதுசாக பிரச்சனை கொடுக்குறீங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்து பார்த்து வளர்த்த ஆரம்பித்தேன். ஆனால் கடைசியில் அதோட ரிசல்ட் கிடைக்கும் போது மட்டும்தான் நமக்கு வந்து செம ஹாப்பியாக இருக்கும். ஒவ்வொரு காயும் நமக்கு வளர்ந்து அது ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் தெரியுங்களா, அந்த டைமில் வந்து சரியான ஹாப்பியாக இருக்கும். ஆனால் இந்த ஹாப்பி கூடவே ஒன்று தோணும், டே எங்கிருந்துடா நீங்கள்லாம் வரீங்க, இந்த பாம்பு பார்த்தீங்கன்னா திடீர்னு எப்படி இந்த இடத்த கண்டுபிடிச்சி வந்துச்சுன்னு தெரியல. இதை விட பார்த்தீங்க அப்படின்னா இது குட்டி குட்டி வந்து நத்தை, இந்த ஸ்னெயிலு, இந்த பூரானு, இந்த இதெல்லாம் டே எங்கிருந்துடா நீங்கள்லாம் வரீங்க, நான்லாம் உன்னை வளர்த்தவே இல்லையே, நான் செடியை தான் நான் வளர்த்துறேன், எங்கிருந்துடா வரீங்க அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். நான் நத்தையெல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருந்துச்சு, எப்படி இந்த செடிக்குள்ளே வந்து இத்தனை நத்தை வந்து முளைச்சிருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு அப்புறம் தான் தெரிஞ்சு, சரி நம்ம தான் கெமிக்கலும் யூஸ் பண்ண மாட்டோம்ல, இப்போ மருந்து போடுறதா இருந்துச்சுன்னா கூட அதெல்லாம் கண்ட்ரோல் ஆகும். நான் வந்து சுத்தமாக எந்த மருந்துமே எதுவுமே நான் யூஸ் பண்ண மாட்டேன். வெறும் வீட்டில இருந்து என்னெல்லாம் பண்ண முடியுமோ அந்த மருந்தை மட்டும் தான் நான் யூஸ் பண்ணி தான் என்னோட செடியெல்லாம் வளர்த்திட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கிறப்ப தான் வந்து இதெல்லாம் எப்படிடா வருது அப்படின்னு யோசிக்க தோணுச்சு. சரி பரவாயில்ல, நம்ம எந்த மருந்து யூஸ் பண்ணாதனால தான் வருதுன்னு சொல்லி விட்டுடலாம். அப்புறம் இந்த பாருங்க, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து இந்த பந்தல் போட்டேன். இந்த பந்தல் செட்டப்புக்கு வந்து நான் கொஞ்ச நாள் வந்து கஷ்டப்பட்டு தான் போட்டேன், எனக்கு பண்ண தெரியாம. அதுக்கப்புறம் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து மல்டி யூஸ் பந்தல் மாதிரி மாற்றிக்கிட்டேன். எப்படின்னா இந்த பந்தல் வந்து மேலே வந்து பீர்க்கங்காய் வந்து பரவி இருக்கிற மாதிரியும், கீழே வந்து பார்த்தீங்கன்னா பட்டாணி செடி வந்து நான் வந்து சரி பட்டாணி வந்து சின்ன சின்ன செடி தானே அதை வச்சு பார்க்கலாம்னு சொல்லி போட்டு இதோட ஓரத்தில் வச்சு விட்டேன். அதுவும் வந்து காய் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு நிறையா. அதுக்கு அடியில பார்த்தீங்கன்னா பீன்ஸ் கொடி, அதுக்கப்புறம் இஞ்சி, மிளகா, அப்புறம் சுக்குட்டி கீரை, தக்காளின்னு சொல்லிட்டு இந்த பந்தல் கடியிலேயே நிறைய செடியெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். பந்தலுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா சோம்பேறி சோம்பு செடி வந்து தானாக முளைச்சிருச்சு. அது சோம்பேறியாக இருந்தாலும் ஒரே ஒரு செடி வந்து நம்ம கார்டனில் இருந்துச்சுன்னா garden மொத்தமும் மணக்கும். பூச்சியை ஃபுல்லாக வந்து அது இழுத்துட்டு வந்துடும். அந்த தேனி இந்த மாதிரி பூச்சியெல்லாம் அதோட கலரில் அட்ராக்ட் பண்ணிட்டு இங்கே பாருங்க பீக்கங்காயிலெல்லாம் நல்லா காய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து இதில் வந்து ஒரு 3-4 செடி வந்து பீர்க்கங்காய் வந்து கொடி வந்து நான் போட்டு விட்ருக்கிறேன். மேலே ஃபுல்லாக பீர்க்கங்காய் படுறட்டும், கீழே ஃபுல்லாக வந்துட்டு மற்ற காய்கறியெல்லாம் போட்டு யூஸ் பண்ணலாம். எதெல்லாம் வளருதோ அதெல்லாம் வளர்ந்துட்டு போய்க்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் போட்டு வச்சுருந்தேன். அதெல்லாம் எல்லாமே வந்து சூப்பராக வளர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய காய், இஞ்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கிடச்சிது. இப்படி தான் வந்து என் கார்டனை ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ பாருங்கள் என் garden எப்படி இருக்குதுன்னு ஃபுல்லாக க்ரீனிஸாக வந்து இருக்குது. இப்போ லைட்டாக கொஞ்சம் மழைங்கிறங்காட்டிக்கு கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்குது. ஆனால் வந்து எல்லா இதுக்குள்ளே பார்க்குறப்ப வந்து உங்களுக்கு எதுவுமே இல்லாத மாதிரி தெரியும். ஆனால் இருக்கிற எல்லா காய்கறியுமே நான் இங்கே வந்து வச்சிருக்கிறேன். அங்கங்கே பார்த்தீங்கன்னா முள்ளங்கி அது இதுனால இருக்கும் எப்போவுமே. கொரோனா லாக்டவுனுக்கும் பாம்புக்கும் பயந்து garden ஸ்டார்ட் பண்ண garden இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நான் வந்து கார்டனை டெவலப் பண்ணி வச்சிருக்கிறேன். இன்னும் இந்த மாதிரி நிறைய கார்டனிங் சம்மந்தப்பட்ட விஷயம், அதுக்கப்புறம் வந்து ஃபன்னாக ஜாலியாக வந்து நிறைய வீடியோஸ் எல்லாம் வந்து பண்ணி போடுவேன் கார்டனிங் சம்மந்தமாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் கார்டனிங் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தவங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப பெரிய thanks.